நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் அந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிருங்க. மெட்ராஸ் உயர்நீதிமன்ற கால்பர் படி பார்த்தீங்க அப்படின்னா, கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஸ்கில் டெஸ்ட் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களை வந்து தயார்படுத்திக்கணும். யாரெல்லாம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் போயிருந்தீங்களோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த செயல்முறை தேர்வுக்கு வந்து கண்டிப்பாக வந்து கூப்பிடுவாங்க. அதனால் முதல்ல உங்களை நீங்கள் வந்து தயார்படுத்தி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கடுத்து நீங்கள் இந்த ப்ராக்டிக்கல் எக்ஸாமில் ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது, சரிங்களா? இந்த ஃப்ரீ கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முற்றிலும் பாதுகாப்பானது. உங்களுடைய மொபைல் நம்பரோ உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸோ எதுவுமே எங்கேயுமே என்ன செய்யாது அப்படின்னா ஷேர் ஆகாது. பார்த்தீங்க அப்படின்னா மிக துல்லியமாகவும் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு இடர்பாடும் இல்லாமல் உங்களுக்கு வந்து இந்த கிளாஸ் வந்து நடக்கும். இன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா 23/7/2025 இன்னைக்கு நைட்டு 9 மணிக்கு, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கும் அதே மாதிரி 9 மணிக்கும் இந்த 2 நாட்கள் வந்து நீங்கள் கண்டிப்பாக அட்டண்டன்ஸ் ஆகி பார்த்தீங்க அப்படின்னா மட்டும்தான் அதுக்கு அடுத்து வர்ற கிளாஸ்களில் உங்களை வந்து நாங்கள் கண்டினியூவாக கிளாஸில் சேர்த்துக்கிருவோம். சப்போஸ் இன்னைக்கு தான் புதுசாக சேனல் பார்க்குறீங்கன்னா நாளைக்கு வந்துருங்க. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்தெல்லாம் புதுசாலாம் நியூவாலாம் ஜாயின் பண்ண யாரையும் வந்து அலோவ் பண்ண மாட்டோம். நீங்கள் இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய கால் டிக்கெட்டை கண்டிப்பாக நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கீழே வாட்ஸ்அப் நம்பருக்கு அதுக்கு வந்து சென்ட் பண்ணிருங்க. இன்று இரவு கரெக்டாக பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த கிளாஸ் வந்து ஒரு லிங்க் ஐடி வரும். அது மூலமாக நீங்கள் உள்ளே வந்துடலாம், சரிங்களா? வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. மிக துல்லியமாக நீங்கள் இந்த ப்ராக்டிக்கல் கிளாஸ் வந்து இருக்கும். இங்கே நாங்கள் சொல்லிக் கொடுக்குறத நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த செயல்முறை தேர்வில் பாஸ் பண்ணிடுவீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வெரிஃபிகேஷன் போயிட்டு இருந்தாங்க அப்படின்னா தயவுசெய்து இந்த சேனலை அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிடுங்க. இந்த கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆண் மற்றும் பெண்ணுக்கு வந்து தனித்தனியாக தான் இந்த கிளாஸ் வந்து நடக்கும். அதனால் எந்த ஒரு ப்ராப்ளமும் உங்களுக்கு வராது. 100% வந்து இதை நீங்கள் நம்பலாம்.
வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா, எல்லாமே A to Z தகவல் எல்லாமே உங்களுக்கு அந்த கிளாஸ்லேயே நாங்கள் சொல்லிடுவோம். யூடியூப் வீடியோவில் அவ்வளோவா சொல்கிறது கிடையாது. உங்களுக்கு A to Z வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நாங்கள் வீடியோவிலே கிளாஸ்லேயே சொல்லிடுவோம். முற்றிலும் வந்து பாதுகாப்பானது. அங்கே சொல்லிக் கொடுக்குற இதை நீங்கள் வீட்டில் இருந்துகிட்டே நீங்கள் செஞ்சு ப்ராக்டிஸ் பண்ணலாம். இதுக்காண்டி எந்த கிளாஸ்க்கு ரூபா கட்டி போகணும் அவசியம் கிடையாது. சொல்லிக் கொடுக்குறத மட்டும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் போதுமானது. வேறு எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. ஈஸியாக நீங்கள் அட்டன் பண்ணி பாஸ் பண்ணி போயிடலாம். நன்றி, வணக்கம்.